அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, வணக்கம். குரு வக்கர நிவர்த்தி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். இதுவரை குரு பகவான் தங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருந்து சுப காரியங்களை, நன்மைகளை வாரி வழங்கிக் கொண்டிருந்தார். இடையில் நான்கு மாதங்கள் வக்கரம் பெற்றதால் நன்மைகள் குறைந்திருந்தது. உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருந்தது. மீண்டும் அவர் பிப்ரவரி நான்காம் தேதி குரு வக்கர நிவர்த்தி ஆகிறார். பிப்ரவரி நான்காம் தேதியிலிருந்து மே பதினான்கு வரை குருவினால் நன்மைகள் கூடும். தற்சமயம் மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படக்கூடும். பண பற்றாக்குறையும் மனதில் இடம் தெரியாத கவலைகளும் லேசாக வரக்கூடும். பூர்வீக சொத்து பிரச்சனையால் வீண் கவலைகள் ஏற்படும். சில தடுமாற்றங்கள் வந்தாலும் கடின முயற்சியால் வெற்றி உண்டாகும். சில புதிய வாய்ப்புகள் உருவாகி எதிர்காலத்தை வளமாக்கும். குரு பயிற்சியின் முடிவில் துன்பங்கள் சூரியனை கண்ட பனி போல காணாமல் போகும். பெண்களுக்கு குடும்ப உறவில் சுமூகம் தெரிகின்றது. தங்களது சிறப்பு முயற்சியால் வாழ்க்கை துணையின் தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள பிரத்யேகமான முயற்சி உங்களிடம் உண்டு. சுய தொழில் செய்யும் பெண்களுக்கு செல்வம், புகழ், ஐஸ்வர்யம் அனைத்தும் பெருகும். மாணவர்களுக்கு இது மேற்படிப்புக்கு உகந்த காலம். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். பாராட்டுதல்கள், பரிசுகளை பெறலாம். சிலர் வெளிநாட்டுக்கு சென்று கல்வி கற்கலாம். வியாபார மேலாண்மை, அயல்நாட்டு வர்த்தகம், விஞ்ஞானம் போன்ற பாடங்களை பயில்வோர் ஏற்றம் காணுவர். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். மேல் அதிகாரிகளுடன் இணக்கமான போக்கு காணப்படும். அதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வர். அதிகாரிகளுடைய மனநிலைக்கேற்ப தாங்கள் நடந்து கொண்டு பாராட்டு பெறுவீர்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் கிடைக்கலாம். தங்கள் திறமைகளை வளர்த்து கொண்டு உபரி வருமானம் சம்பாதிக்க வழி உண்டு. சுய தொழில் செய்வோருக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம் தெரிகிறது. வியாபார விரிவாக்கத்திற்கு இடம் உண்டு. கூட்டாளிகளை கண்டுபிடித்து கூட்டு பிசினஸ் செய்யலாம். நல்ல பார்ட்னர்களை தாங்கள் அடையாளம் கண்டு முன்னேற வேண்டும். அடுத்து வரிகளை காலாகாலத்தில் செலுத்துவது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தினருக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும். எதிர்பாராத தனவரவு, பெயரும் புகழும் கிடைக்கும். உறவினர்களின் ஆதரவு தங்களுக்கு கிடைக்கும். அனுசம் நட்சத்திரத்தினருக்கு போராட்டமான மனநிலையை கட்டுக்குள் கொண்டு வரும் காலம் இது. சிலருக்கு எதிர்பாராத தனவரவால் வாழ்க்கை வளமாகும். கேட்டை நட்சத்திரத்தினருக்கு தங்களின் அமைதியான அறிவுபூர்வமான செயல்பாட்டால் செல்வம் செல்வாக்கு கூடும். எதிர்பார்த்து கிடைக்காமல் போன வாய்ப்புகள் இப்போது கிடைக்கலாம். பரிகாரம்: ஒன்பது நெய் தீபங்கள் ஏற்றி குரு பகவானை வழிபட்டால் உங்கள் கஷ்டங்கள் தோஷங்கள் அனைத்தும் விலகும். குரு பகவானுக்கு வெண்முல்லை மாலை அணிவிக்க குருவினால் ஏற்படும் துன்பங்கள் அனைத்தும் தங்களுக்கு குறையும். ஏற்கனவே தங்களுக்கு குரு பகவானால் இடையில் நான்கு மாதங்கள் படாத பாடுபட்டு விட்டீர்கள். அடுத்து பிள்ளைகளுடைய கல்வி தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நல்ல செய்தி கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் அன்பும் பரிவும் பாசமும் அதிகரிக்கும். வேலை விஷயத்தில் சக ஊழியர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர். இது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான வழி ஏற்படுத்தும். வணிகம் தொடர்பாக சாதகமான பதில்கள் தங்களுக்கு வரலாம். ஆகவே குரு தட்சிணாமூர்த்தி வணங்குங்கள். நன்மைகள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.